ஒரு முறை ஒரு முறை சாமியார் ஒருவர் ஒரு குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு அன்றைக்கு காலை முதல் பயங்கரமான பரபரப்பு பயங்கரமான பரபரப்பு, பேப்பர்ல, நியூஸ்ல, யூடியூப்ல பயங்கர பரபரப்பு. அன்னைக்கு ஒரு திங்கக்கிழமை ஊழியர் கூட்டத்தை முடிச்சிட்டு எனக்கு ரெண்டு வவுச்சர்ல கையெழுத்து வாங்குறதுக்கு நாகர்கோயில்ல ஒரு பாஸ்டர் வீட்டுக்கு போனோம். ஊழியர் கூட்டத்தை முடிச்சிட்டு நான் நாகர்கோயில் போறேன், வேறையும் சில வேலைகள் இருக்கிறது. அப்ப நான் அந்த பாஸ்டர் வீட்டுக்கு போனா அங்கே ஊழியர் கூட்டத்தை முடிச்சிட்டு ஒரு இருபது இருபத்தைந்திற்கு மேற்பட்ட ஊழியர்கள் அங்க அப்படி சுற்றி அமர்ந்து மாலை நாலு மணிக்கு மேல் டீயும் வடையும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப நான் உள்ள போறேன். அங்கே டிவி ஓடிக்கொண்டிருக்கிறது, பயங்கரமான நியூஸ். எதான் நம்ம ஆட்களுக்கு சும்மா இருக்கிற வாயில அவல் கிடைச்ச மாதிரி ஆளுக்கு ஒரு கமாண்ட்ஸ் தாராளமா வெளியே வருது. இவர் இதை சொல்ல, அவர் அதை சொல்ல, அவர் அதை சொல்ல. இப்ப நானும் என்ன செய்தேன், வவுச்சர்ல கையெழுத்து வாங்குறதுக்காக நான் உள்ள போயிட்டேன். என்னை உட்கார வச்சாங்க, உட்கார்ந்தாச்சு. கையில டீயை கொடுத்தாங்க, வடையை கொடுத்தாங்க. ஃப்ரீயா கிடைக்குது, விட முடியுமா? நானும் வேலையை ஆரம்பிச்சேன். அப்படியே உட்கார்ந்து இருக்க மனிதர் அங்க அவர்களுடைய வார்த்தைகள் வந்து விமர்சனங்கள் ரொம்ப ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு மக்களே. அதை என்ன சொல்றது, ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. திடீரென்று சொல்லி நம்ம சில நேரங்களில் நம்முடைய இருதயம் பாரப்படுகிறதை நீங்க உணர்றீங்களா? நம்ம ஒரு இடத்துல தேவையில்லாத இடம், தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத நபரோடு கூடிய நேரம் செலவிடும் பொழுது டக்கு நமக்குள்ள ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீல் உண்டாகும், ஒரு வெறுமை உண்டாகும், ஒரு துக்கம் உண்டாகும். இதை நீங்க உணர்ந்திருக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அது ஆவிக்குரியவர்களுக்குரிய வரம், அது ஆவிக்குரியவர்களுக்குரிய ஒரு வரம். இப்ப டக்குன்னு இருதயம் பாரப்படுகிறது, டக்குன்னு ஒரு வெறுமை வருது. அப்ப நான் உடனே உணர்ந்து கொண்டேன், ரைட், பரிசுத்த ஆவியானவர் ஏதோ என்னிடத்தில் பேச விரும்புகிறார், ஆண்டவர் ஏதோ என்னிடத்தில் பேச விரும்புகிறார். அப்ப நான் உடனே அதே இடத்தில் இருந்து கொண்டு ஒரு கணம் என் அப்படியே தலை கவிழ்ந்து ஆவியானவரே என்று சொல்லி அவரை அவரோடு நான் ஒரு கணம் இசைந்தேன். உண்மையிலேயா என் வாழ்க்கையில எத்தனையோ முறை தேவ சத்தம் கேட்டிருக்கிறேன், எத்தனையோ முறை தேவனால் உணர்த்தப்பட்டிருக்கிறேன். ஆனா அன்றைக்கு இருந்த வார்த்தையை என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை தெளிவா சொல்லட்டுமா? நீ இதை குறித்து நலம் புலம் ஒன்றும் சொல்லக்கூடாது. அல்லேலூயா.
சொல்லப்படுகிற எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே. நீ இதை குறித்து நலம் புலம் ஒன்றும் சொல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டு அந்த மனிதன் பெயரை சொல்லி, அந்த மனிதன் தெய்வம் அல்ல மனிதன் என்பதை நான் நிரூபித்தேன். யார் சொல்றா? கர்த்தர் சொல்றா. அவன் தெய்வம் அல்ல, அவனை தெய்வம் என்று வணங்கினார்கள் மனிதர்கள். அவன் தெய்வம் அல்ல மனிதன் என்பதை நான் நிரூபித்தேன் என்று சொல்லிவிட்டு, நீயும் மனிதன் என்பதை மறந்து விடாதே. இதுக்கு மேல குறை சொல்ல வாய் எழும்பும், இதுக்கு மேல பழி சொல்றதுக்கு வாய் எழும்பும். நிறைய பேர் சறுக்கிற இடத்துல தான் நம்மளும் நிற்கிறோம். நிறைய பேர் இழந்த இடத்துல தான் நம்மளும் நிற்கிறோம். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளைகளே, அமை சொல்லப்படுகிற எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே. கவனித்தால் உனக்கு தேவனால் அருளப்படுகிற சில மேன்மைகளை இழக்க நேரிடும்.